அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் நாள், தேய்பிறை சதுர்த்தசி திதி மறுநாள் விடியற்காலை அஞ்சு இருபத்தி ரெண்டு மணி வரை, பிறகு அமாவாசை. ஆயிலியம் நட்சத்திரம் இரவு ஒன்பது நாற்பத்தெட்டு மணி வரை, பிறகு மகம். யோகம் சித்த யோகம். இன்று மாத சிவராத்திரி. நல்ல நேரம் ஏழு நாற்பத்தஞ்சு தொடக்கம் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, பிறகு மூன்று பதினஞ்சு தொடக்கம் நாலு பதினஞ்சு வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது தொடக்கம் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு தொடக்கம் ஒன்று வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று தெய்வீக மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, கிணறு குளம் போர்வெல் அமைக்க, வாஸ்து பூசை செய்ய நன்று. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ வெங்கடாச்சலபதியை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.